எத்தனை பேரை ஆமோதிக்கிறீர்கள்? கைகளை உயர்த்தி ஆண்டவரிடத்துல கேளுங்களேன், ஏசப்பாட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நிதானமாய் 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 சொல்லுங்க, நிதானமாய் இந்த உலகத்துல நான் நிதானமாய் நடக்கணும். என்னுடைய பிரச்சனைகளை நான் நிதானமாய் கையாளணும். ஆண்டவரே எனக்கு விரோதமாய் இருக்கிற சூழ்நிலைகளை நான் நிதானமாய் கையாளணும். ஆண்டவரே எனக்கு ஒரு பெரிய நிதானத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக ராஜா. ஹல்லேலூயா. நீர் எவ்வளவு நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறீரோ அதே போல ஆண்டவரே உம்முடைய அடியானாகிய நானும் தகப்பனே ரொம்ப நிதானமாய் செயல்படுவதற்கு கர்த்தர் எனக்கு அந்தந்த நேரத்துல அந்தந்த காரியத்தினுடைய அறிவை கர்த்தர் கிருபையா எனக்கு தருவீராக ராஜா. இந்த உலகத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய கிருபையை தருவீராக ராஜா. ஜனங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய கிருபையை கர்த்தர் தருவீராக ராஜா. என்னை வருத்தப்படுத்தாதபடி ஆண்டவரே என்னை காத்து கொள்ளக்கூடிய ஒரு கிருபையை சொல்லுங்கள். கைகளை உயர்த்தி கர்த்தர் எங்களுக்கு தருகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், தருகிறதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.